பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. பேதுரு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தை பதினேழு. எல்லாருக்கும் மதிப்பு கொடுங்கள், சகோதரர் சகோதரர்களிடம் அன்பு செலுத்துங்கள், கடவுளுக்கு அஞ்சுங்கள், அரசருக்கு மதிப்பு கொடுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதருக்கு முன்பாக நாமும் நம்முடைய குடும்பமும் ஒன்றாக கூடியிருப்பதை நாம் அறிவோம். அன்பார்ந்தவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நற்கருணை நாதர் ஆசீர்வதித்து இந்த நாளிலே உங்களுடைய தேவைகளை சந்தித்து உங்களுக்கு பக்க பலனாய் இருப்பாராக. தொடர்ந்து இடைவிடாமல் ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். ஒருவேளை நீங்கள் வேலைக்கு சென்று கொண்டிருக்கலாம், அல்லது வேலை பார்த்து கொண்டு இருக்கலாம், அல்லது வீட்டில் நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரிடம் ஜெபிக்க மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் நாம் ஜெபிக்க ஜெபிக்க தான் பரிசுத்த வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியும், பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை பெற்றுக்கொள்ள முடியும், பரிசுத்த தன்மையோடு இந்த உலகத்தில் நம்மால் நடமாட முடியும். அன்பார்ந்தவர்களே, நான் உங்களிடம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னவென்றால், நீங்கள் கன்ஃபெஷன் செய்து எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது என்பதை ஆய்ந்தறிந்து பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, பாவ மன்னிப்பை கொடுக்க ஆண்டவர் தயாராக இருக்கின்றார். எனவே நீங்கள் நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது என்று உங்களை சுய ஆய்வு செய்து வெகு சீக்கிரம் நீங்கள் ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் என்னிடம் தொடர்பு கொள்ள வேண்டுமோ, என்னோடு பேச வேண்டுமோ, ஜெப விண்ணப்பத்திற்காக உங்களுக்காக என்னுடைய தொலைபேசி நம்பரை இந்த ஸ்கிரீனிலே நான் கொடுத்திருக்கின்றேன். நீங்கள் அதில் எனக்கு தொடர்பு கொள்ளலாம் அல்லது உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்பலாம். அன்பார்ந்தவர்களே, வயது முதிர்ந்தவர்களுக்கு, மூப்பவர்களுக்கு மதிப்பு கொடுத்தால் நடப்பது என்ன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இந்த காலகட்டங்களில் நாம் பார்க்கின்றோம், தாய் தகப்பனை பிள்ளைகள் மதிப்பது இல்லை, தாயினுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பது இல்லை, தகப்பனுக்கு கீழ்ப்படிவது இல்லை, பெற்றோரை கனப்படுத்துவது இல்லை.
மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து தங்களையே அழித்து கொண்டு இருக்கக்கூடிய அநேக குழந்தை செல்வங்களையும் வாலிப தம்பி தங்கைகளையும் பார்க்க முடிகின்றது. இதற்கு காரணம் என்ன என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் உங்களுடைய குழந்தை சொல் பேச்சு கேட்கவில்லை என்றால் அதற்கு நீங்கள் தான் காரணம். ஏனென்றால் சிறு வயதாய் இருக்கும் பொழுது இயேசுவை கொடுக்காமல் உலகபூர்வமான காரியங்களை கொடுத்து உலகபூர்வமான அறிவை கொடுப்பதற்காக அதிகாலையிலே எழுந்து அவர்களுக்கு உணவை தயாரித்து எந்த இடத்தில் டியூஷனுக்கு அனுப்பலாம் என்று சொல்லி நீங்கள் டியூஷனுக்கு அனுப்பி, நீங்கள் பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி அங்கே அவர்களை படிக்க வைக்கிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நீங்கள் ஏன் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை? உங்களையும் என்னையும் உங்களுடைய பிள்ளைகளையும் படைத்த கடவுளுக்கு ஏன் நன்றி அற்றவர்களாக நாம் இருந்திருக்கின்றோம் இருக்கின்றோம்? நான் ஒரு நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்றால், ஒருவேளை உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருந்தால் எத்தனை கோயில்களுக்கு நீங்கள் சென்றிருப்பீர்கள், எத்தனை ஜெபத்தை நீங்கள் ஏறெடுத்திருப்பீர்கள். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய தூய்மையிலும் ஆண்டவருடைய கட்டளையின்படி ஆண்டவருடைய வார்த்தையின்படி வளர்ப்பதற்காக உங்களிடம் கொடுத்திருக்கின்றார். நீங்கள் அதை விட்டுவிட்டு என்ன செய்கிறீர்கள்? என்னுடைய மகன் பெரிய படிப்பை படிக்க வேண்டும், எந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலாம், எப்படிப்பட்ட வாத்தியார் அங்கு பள்ளிக்கூடத்தில் பாடம் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்றும் ஆய்ந்து அறிந்து போய் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை போய் சேர்க்கிறீர்கள். மாலை நேரத்திலே டியூஷன் டியூஷன் என்று சொல்லி டியூஷனுக்கு அனுப்புகிறீர்கள். அதிகாலையிலே எழுந்து உங்களுடைய பிள்ளைகளுக்காக மாடாக உழைக்கிறீர்கள். கடைசியில் உங்களை அவர்கள் முதியோர் இல்லத்திற்கு அனுப்பிவிடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு காணொளியை நான் பார்த்தேன். உண்மையிலே அதை பார்த்த உடனே நான் நொறுங்கி போய்விட்டேன். ஒரு கணவன் மனைவி தன்னுடைய வீட்டிலே எண்பத்தி ஐந்து வயது முதிர்ந்த ஒரு தாயானவர் இருக்கின்றார். அவரால் எழுந்து நடக்க முடியாது, படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள். அவர்களை ஒரு ஆட்டோவில் கொண்டு வந்து அதிகாலை நேரத்திலே ஒரு துணியில் போர்வையில் பொதிந்து தெரு ஓரத்தில் போட்டுவிட்டு போதுவதை ஒரு சிசிடிவி கேமராவிலே அதை பதிவாகி இருக்கின்றது. அதை பார்த்த உடனே உடைந்து போய்விட்டேன். எண்பத்தி ஐந்து வயதாய் இருக்கக்கூடிய அந்த தாயானவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னுடைய பிள்ளைகளுக்காக மாடாக உழைத்து ஓடாக தேய்ந்து அவர்களை படிக்க வைத்திருப்பார்கள். அவர்களுடைய நிலைமையை பார்த்தால் பரிதாபத்துக்குரிய ஒரு நிலைமையாக இருந்ததை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அன்பார்ந்தவர்களே, தாய் தந்தையர்களை கவனிக்காமல், தாய் தகப்பனுக்கு மதிப்பு கொடுக்காமல், தாய் தந்தையருடைய தேவைகளை சந்திக்காமல் எந்த ஒரு மகனும் மகளும் மருமகளும் இந்த உலகத்தில் வாழ்ந்தால் அவர்களுடைய சாபம் அவருடைய தலை மீது விழும், அவர்களுக்கு மோட்ச பாக்கியம் கிடைக்காது. கண்டிப்பாக அப்படிப்பட்டவர்கள் மனம் மாறி தன்னுடைய தாய் தகப்பனை அன்பு செய்து, மாமியாரை அன்பு செய்து, மாமனாரை அன்பு செய்து வீட்டில் வைத்து பார்த்து கொண்டு மனம் மாறினால் அவர்களுக்கு மோட்சம் நிச்சயம். அன்பார்ந்தவர்களே, எனவேதான் சிறு வயதில் இருந்தே நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதை கொடுக்கிறீர்கள்? நீங்கள் தாய் தகப்பனை மதித்து நடந்தால் அவர்களுடைய ஜெபம் உங்களை தாங்கும். தாழ்வான நிலையிலே அவர்களுடைய ஜெபம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் சோர்வுற்ற இடத்திலே உங்களுடைய தாய் உங்களை வந்து தாளாட்டக்கூடிய வேளையிலே, சீராட்டக்கூடிய வேளையிலே உங்களுக்காக ஆண்டவரிடம் பரிந்து பேசும் பொழுது அந்த வல்லமையும் பலனும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். எனவேதான் வயது முதிர்ந்தவர்களுக்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவராகிய கடவுள் பத்து கட்டளைகளை கொடுக்கும் பொழுது முதல் இரண்டு கட்டளையும் அவருக்காக வைத்துவிட்டு மூன்றாவது கட்டளையாக தன்னுடைய தாய் தகப்பனை நீ கனம் செய்ய வேண்டும், மதித்து நடக்க வேண்டும் என்பதைத்தான் கொடுத்தார். அதன் பிறகுதான் மற்ற கட்டளைகளை அவர் கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கின்றார். தொடக்க நூல் நான்காவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தை நான்கு ஏழை வாசித்து பாருங்கள். நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா? நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்து இருக்கும், நீ அதை அடக்கி ஆள வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. நாம் ஒரு பாவம் செய்தோம் என்றால் அந்த பாவத்திலிருந்து மன்னிப்பு கேட்டு மனம் மாறி ஆண்டவரிடம் திரும்ப வேண்டும். எனவேதான் நான் உங்களிடம் சொன்னேன், நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்து எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டன. நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து மனம் மாறி ஆண்டவரை நோக்கி இந்த நாளில் நீங்கள் திரும்பும் பொழுது ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்வார், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் உயர்வு அடைவீர்களே தவிர தாழ்வடைய மாட்டீர்கள். எனவே யாருக்கும் தீமை செய்யாதபடி, குறிப்பாக தாய் தகப்பனுக்கு தீமை செய்யாதபடி நாம் வாழும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் மிகவும் அழகாக கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள், பழி சொல்லுக்கு பழி சொல் கூறாதீர்கள், மாறாக ஆசி கூறுங்கள். ஏனெனில் கடவுள் வாக்களித்த ஆசியை உரிமையாக்கி கொள்வதற்கே அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது.
நீங்களும் நாங்களும் இந்த உலகத்தில் அழைக்கப்பட்டிருக்கிறோமே என்றால், நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே என்றால், நமக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்றால், ஆண்டவருடைய ஆசியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்வதற்கு அதை விட்டுவிட்டு தீமைக்கு மேல் தீமை செய்து குடும்பத்தில் நாம் சாபத்தை கொண்டு வரும் பொழுது அந்த சாபம் தலைமுறை தலைமுறையாக இருக்கும். ஒரு ஒரு மகன் தன்னுடைய தாய் தகப்பனை கவனிக்காதபடி முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு அவன் வாழ்கிறான் என்றால் அவன் சாபத்தை கொண்டு வருகின்றான் குடும்பத்திலே. ஒரு மகள் தன்னுடைய மாமியார் மாமனாரை கவனிக்காதபடி அவர்களுக்கு எதிராக செயலாற்றி, அவர்களுக்கு எதிராக பேசி, அவர்களுடைய கணவரை தூண்டி முதியோர் இல்லத்தில் கொண்டு சேர்ப்பாயானால் நீ அந்த குடும்பத்திற்கு சாபத்தை கொண்டு வருகின்றாய். எனவே அந்த சாபம் அந்த குடும்பத்தில் தங்கி தலைமுறை தலைமுறையாக வரும். எனவே வயது முதிர்ந்தவர்களுக்கு மூப்பவர்களுக்கு மதிப்பு கொடுத்தால் நீ ஆசி பெற்றவளாக ஆசி பெற்றவனாக இந்த உலகத்தில் வாழ முடியும். அதைத்தான் ஆண்டவர் தெளிவாக சொல்லுகின்றார். எனவே இந்த நேரத்திலே ஆண்டவர் நம்மோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்து இருக்கின்றார். எனவே ஆண்டவரிடம் மன்றாடுவோம். ஒருவேளை நீங்கள் தவறு செய்திருக்கலாம், ஆண்டவரிடம் ஒப்புரவாகி இந்த நாளிலே உங்களுடைய தாய் தகப்பனிடம் போய் ஒப்புரவாகி மன்னிப்பு கேட்டு நீங்கள் புதியதான வாழ்க்கையை ஆரம்பியுங்கள். ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. நற்கருணையிலே உயிருள்ள உணவாக, உயிருள்ள தெய்வமாக எங்கள் நடுவில் இருந்து எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்க வந்திருக்கக்கூடிய தெய்வமே உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவ்வளவு நாட்களாக நாங்கள் வயது முதிர்ந்தவருக்கும் எல்லோருக்கும் மதிப்பு கொடுக்காதபடி, சகோதர சகோதரிகளை அன்பு செய்யாதபடி இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். வயது முதிர்ந்தவர்களை மதிக்காதபடி, மதிப்பு கொடுக்காதபடி நாங்கள் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே எங்களையும் எங்களுடைய குடும்பத்தை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். நீர் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் சில தவறுக்காக மன்னிப்பு கேட்கின்றோம். இந்த நாளிலே யாராவது தன்னுடைய தாய் தகப்பனை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு வந்திருந்தால் அவர்களை மீண்டும் அழைத்து தன்னுடைய குடும்பத்தில் வைத்து மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய அந்த மன பக்குவத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவரும் வல்லவருமாக இருக்கின்றீர். நீரே எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். நீர் எங்களுக்கு ஆசியை உரிமையாக்கி கொள்ள உரிமை பேராக கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும். யாரெல்லாம் அந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக.
அவருடைய விண்ணப்பங்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. எல்லோரையும் பலப்படுத்தும், எல்லோரையும் நேர்மையாக மாற்றி ஆண்டவரே கடைசி காலகட்டங்களிலே விண்ணக பாக்கியத்தை கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல் பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.